நண்பர்கள் அனைவருக்கும் வணக்கம். இந்தியா கையில் எடுத்த ஒரு பிரம்மாஸ்திரம், அதாவது வெள்ளக்கொடியை வந்து உயர்த்தி காமிச்சிருக்காங்க. இதனால ஸ்டன் ஆயிருக்காங்க. இதே சமயத்தில் இன்னொரு பக்கம் பார்த்தீங்க அப்படின்னா அமெரிக்க அதிபர் ட்ரம்ப் அவர்களுக்கு வந்து ஒரு மிகப்பெரிய ஒரு அடியை கொடுக்கும் விதமாக ஒரு முக்கியமான விஷயத்தை வந்து செஞ்சிருக்காங்க. இதனால இனி டாலரே வேண்டாம் அப்படின்னு முடிவு எடுக்கப்பட்டிருக்கு. அதை பற்றிய லேட்டஸ்டான தகவலை தெரிஞ்சுக்க போறோம். அதை தொடர்ந்து கடைசியாக பார்த்தீங்க அப்படின்னா வங்கதேசத்தில் வந்து ஆட்சியை பிடிக்க போகுது ராணுவம் அப்படின்னு நம்ம சொல்லியிருந்தோம் இல்லையா? இதனால பதறி அடிச்சு போய் முகமது யூனிஸ் வந்து ஒரு முக்கியமான விளக்கம் ஒன்று கொடுத்திருக்கிறாரு. அதை பற்றி லேட்டஸ்டான தகவலை நம்ம இந்த வீடியோல தெரிஞ்சுக்க போறோம். அதுக்கு முன்னாடி நம்முடைய சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாம பாக்குறீங்கன்னா மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. புதுசாக நம்முடைய வீடியோ பார்த்துட்டு இருக்கும் பல நண்பர்கள் சப்ஸ்கிரைப் பண்ணாமலே பாக்குறீங்க. நீங்களாம் சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு அந்த பெல் ஐக்கானை கிளிக் பண்ணிக்கோங்க. இப்போ வாங்க நண்பர்களே, வீடியோக்குள்ள போயிடலாம். இந்தியாவுக்கும் அமெரிக்காவுக்கும் இடையே இரண்டு நாடுகளும் வர்த்தக போரை தடுப்பதற்காக பேச்சுவார்த்தை நடத்திட்டு வர்றாங்க. இவங்க நடத்திட்டு வரும் வர்த்தக ஒப்பந்தத்தின் முதல் கட்டத்தில் இருபத்தி மூணு பில்லியன் டாலர் மதிப்பிலான அமெரிக்க பொருட்களுக்கான இறக்குமதி வரியை குறைக்கிறதுக்கு இந்தியா வந்து முன் வந்திருக்கு. அதாவது இந்திய மதிப்பில் பார்த்தீங்கன்னா ரெண்டு லட்சம் கோடி ரூபாய் மதிப்பிலான இறக்குமதிக்கான வரியை பாதிக்கு பாதி குறைக்க இந்தியா வந்து முடிவு செஞ்சிருக்கு. அமெரிக்காவுடைய வர்த்தக போர் காரணமாக இந்தியாவுடைய ஏற்றுமதியில மிகப்பெரிய சரிவு ஏற்படும் அப்படின்னு மோர்கன் ஸ்டான்லி நிறுவனம் வந்து கணிச்சிருந்தாங்க. ஏற்கனவே கடந்த பிப்ரவரி மாதம் இதனால நாலு சதவீதம் ஏற்றுமதி சரிஞ்சிருக்கு அப்படின்னு மோர்கன் ஸ்டான்லி நிறுவனம் வந்து தெரிவிச்சிருந்திருக்கு. இந்த வருடம் மட்டும் சுமார் ஏழு பில்லியன் டாலர் சரிவு இந்தியாவுக்கு ஏற்படும் அப்படின்னு இந்த கணிப்பில் வந்து தெரிவிக்கப்பட்டிருக்கு. அதாவது ரெசிப்ரோக்கல் டேரிஃப் அப்படின்னு அழைக்கப்படும் பரஸ்பர கட்டணங்கள் வந்து வருகிற ஏப்ரல் இரண்டாம் தேதி முதல் நடைமுறைக்கு வரும் அப்படின்னு ட்ரம்ப் அவர்கள் சொல்லியிருக்கிறாரு. இதன் மூலமாக நேரடியாக இந்தியா வந்து பாதிக்கப்படும் அப்படிங்கிற குறிப்பிடத்தக்கது. ட்ரம்ப் அவர்கள் தொடங்கியிருக்கும் இந்த வர்த்தக போர் காரணமாக இந்தியாவுடைய ஏற்றுமதியில வருஷத்துக்கு சுமார் ஏழு பில்லியன் இழப்பு ஏற்படும் அப்படின்னு கணிச்சிருக்காங்க. அதாவது நம்முடைய இந்திய ரூபாயில பார்த்தோம் அப்படின்னா அறுபதாயிரம் கோடி ரூபாய் அளவுக்கு வந்து வருஷ வருஷம் வந்து இந்தியாவுக்கு இழப்பு ஏற்படும் அப்படின்னு கணிக்கப்பட்டிருக்கு. மேலும் ட்ரம்ப் அவர்களுடைய வரி காரணமாக இந்தியா தாய்லாந்து பொருட்கள் விற்பனை வந்து குறையும். இதனால இப்போதுதான் ஏற்றுமதியில வேகம் எடுக்கும். இரண்டு நாடுகளும் கடுமையான பாதிப்புகளை வந்து சந்திப்பாங்க. நாங்கள் மற்ற நாடுகளை சமமாக நடத்த விரும்புகிறோம் அப்படின்னு ட்ரம்ப் அவர்கள் எச்சரிக்கை விடுத்திருக்கிறாரு. இறக்குமதி ஏற்றுமதி வரியில ட்ரம்ப் அவர்கள் கண்டிப்பானவர். இந்தியா இறக்குமதி வரியை குறைக்கல அப்படின்னா ட்ரம்ப் அவர்கள் வரியை ஏற்றுவார். இதனால இந்தியாவில் பொருட்கள் உயரலாம். இதனால தான் இந்தியா வந்து இப்போ பார்த்தீங்க அப்படின்னா நாங்கள் வரியை குறைக்கிறோம் அப்படின்னு வெள்ளக்கொடியை உயர்த்தி காமிச்சிருக்காங்க. ட்ரம்ப் அவர்களை சமாதானம் செய்ய இந்த பிரம்மாஸ்திரத்தை எடுத்திருக்காங்க அப்படின்னு சொல்லப்படுது. அதனால பொறுத்திருந்து பார்ப்போம். வருகிற ஏப்ரல் இரண்டாம் தேதி ரொம்பலாம் இல்லை, இன்னும் ஒன் வீக் தான் நண்பர்களே. அதுக்கப்புறமா ட்ரம்ப் அவர்கள் எடுக்க போகும் முடிவுகளையும் இந்தியா எடுக்க போகும் முடிவுகளையும் நம்ம தெல்ல தெளிவாக தெரிஞ்சுக்கலாம். இதை தொடர்ந்து பார்த்தீங்க அப்படின்னா உலக சந்தையில இந்தியா உள்பட பல நாடுகளுக்கு டாலர் வந்து பெரும் அச்சுறுத்தலாக இருக்கு. இந்த நிலையில தான் டாலருக்கு மாற்றாக கோல்டு ஸ்டேபிள் காயினை வந்து பயன்படுத்த பிரிக்ஸ் நாடுகள் வந்து முயற்சி செஞ்சுட்டு வர்றாங்க.
இதை பயன்படுத்துறது மூலமா பார்த்தீங்கன்னா பணவீக்கம், பண மதிப்பு நீக்கம் போன்ற பிரச்சனைகள் ஏற்படுவதற்கான வாய்ப்பு குறைவு அப்படின்னு கிரிப்டோ நிபுணரும் எல் சால்வடார் அரசு ஆலோசகருமான மேக்ஸ் கெய்சர் அவர்கள் வந்து சொல்லியிருக்கிறாரு. இது வந்து ஒரு டிஜிட்டல் கரன்சி போன்றது அப்படின்னு சொல்றாங்க. நீங்கள் எவ்வளவு தங்கத்தை வச்சிருக்கீங்களோ அந்த அளவுக்கான மதிப்புல பணம் வந்து உங்கள்கிட்ட இருக்கும். உதாரணமாக உங்ககிட்ட ஒரு கிராம் தங்கம் இருக்கு அப்படின்னா உங்ககிட்ட வந்து ஒரு கோல்டு ஸ்டேபிள் காயின் வந்து இருக்கு அப்படின்னு அர்த்தம். இதை வச்சு வர்த்தகத்தை மேற்கொள்ளலாம். நீங்க உண்மையான தங்கத்தை கொடுத்து வியாபாரம் செய்ய போவது கிடையாது. ஆனா தங்கத்துக்கு இணையான மதிப்பு கொண்ட டிஜிட்டல் கரன்சி உங்ககிட்ட இருக்கும். இதனை வந்து கிரிப்டோ வேலட் அல்லது பிளாக் செயின் வழியாக பரிமாற்றம் செய்யலாம் அப்படின்னு சொல்றாங்க. ஆன்லைன் பரிமாற்றமும் எளிதாக இருக்கும். பிரிக்ஸ் நாடுகளுக்கு நடுவுல கோல்டு ஸ்டேபிள் காயின் வெற்றிகரமாக இருக்கும் அப்படின்னு சொல்றாங்க. இந்த மாற்றத்துக்கு என்ன காரணம்னா டாலர் தான். உலகமே டாலர்ல தான் இயங்கி கொண்டிருக்கு. உதாரணத்துக்கு சவுதி பெட்ரோலை விற்கிறாங்க. அந்த நாட்டுடைய கரன்சியான சவுதி ரியால்ல தான் இதை விற்கணும். ஆனா அவங்க வந்து அமெரிக்க டாலர்ல தான் விற்கிறாங்க. அதனால நாம வந்து முதல்ல டாலரை வாங்கணும், அதுக்கப்புறமா அதை வச்சு தான் பெட்ரோலை வந்து வாங்க வேணும். ஆஸ்திரேலியா நமக்கு கனிம வளங்களை வந்து சப்ளை செய்யறாங்க, அதுவும் டாலர்ல தான் விற்பனை செய்யறாங்க. இப்படி எங்கே பார்த்தாலும் டாலர் மயம்தான். ஆக இதுக்கு மாற்றாக மற்றொரு கரன்சியை உருவாக்க வேண்டும் அப்படின்னு தொடர்ந்து பல்வேறு நாடுகள் பேசிட்டு வர்றாங்க. இதற்கான முன்முயற்சியை வந்து பிரிக்ஸ் நாடுகளுடைய கூட்டமைப்பு தற்போது முன்னெடுத்திருக்காங்க. அதே போல ரஷ்யா வந்து நமக்கு பெட்ரோலை கொடுக்குறாங்க. ஆனா நம்ம டாலர் கொடுத்து வாங்குறதுல இந்திய ரூபாயை கொடுத்து தான் வாங்குறோம். சீனாவும் இப்படி தான் வாங்குது. அதனால சொந்த நாட்டு கரன்சியை பயன்படுத்துவது அப்படிங்கிற முடிவுக்குள்ள பிரிக்ஸ் நாடுகள் வந்து தீவிரமாக இருக்காங்க. அதன் தொடர்ச்சியாக தான் பிரிக்ஸ் நாடுகளுக்கு அப்படின்னு ஒரு பொதுவான கரன்சியை உருவாக்கவும் முயற்சி செஞ்சாங்க. ஆனா அப்படி ஏதாவது உருவாச்சுன்னா பிரிக்ஸ் நாடுகள் மேல நாங்க கூடுதல் வரியை விதிப்போம் அப்படின்னு சொல்லி அமெரிக்கா வந்து அச்சுறுத்துச்சு. இந்த அச்சுறுத்தல் காரணமாக பிரிக்ஸ் நாடுகளுக்கு அப்படின்னு தனி கரன்சி திட்டம் தள்ளி போடப்பட்டு வருது. ஆக பிரிக்ஸ் கரன்சி மற்றும் டாலர் அப்படின்னு இரண்டுக்கும் மாற்றாக தான் கோல்டு ஸ்டேபிள் காயினை உருவாக்க பிரிக்ஸ் நாடுகள் வந்து திட்டமிட்டு வருது. இதுல இந்தியாவுடைய பங்கு மிக முக்கியமானதாக இருக்கும் அப்படின்னு மேக்ஸ் கெய்சர் அவர்கள் வந்து சொல்லியிருக்கிறாரு. உலகில் தங்கம் அதிகம் புழங்கும் நாடுகள்ல இந்தியாவும் ஒண்ணு. இந்தியாவுல தங்கம் அப்படிங்கிறது ஒரு மரியாதை நிமித்தமான பொருள். விழா நாட்களையும் சரி, திருமணம் உள்ளிட்ட கொண்டாட்டங்களின் போதும் தங்கம் வாங்குறதும் ஒரு நடைமுறையாக இந்தியாவுல இருக்கு. அதனால கோல்டு ஸ்டேபிள் காயின் இந்தியாவுல சிறப்பாக இயங்கும். இது மட்டும் இல்லாம இஸ்லாமிய நாடுகள்லையும் தங்கத்துக்கு அப்படின்னு தனி மதிப்பு இருக்கு. அதனால நிச்சயம் கோல்டு ஸ்டேபிள் காயின் திட்டம் வெற்றிகரமானதாக இருக்கும் அப்படின்னு சொல்லப்படுது. இதை பத்தி நீங்க என்ன நினைக்கிறீங்க அப்படிங்கிறத கண்டிப்பா கீழே உள்ள கமெண்ட் பாக்ஸ்ல சொல்லுங்க நண்பர்களே. இதை தொடர்ந்து அடுத்த செய்தியாக பார்த்தோம் அப்படின்னா, வங்கதேச இடைக்கால அரசின் தலைமை ஆலோசகர் முகமது யூனிஸுக்கு எதிராக அந்த நாட்டுடைய ராணுவ தளபதி வாக்கர் உஸ் ஜமான் ஆட்சி கவிழ்ப்பு நடவடிக்கையை கையில் எடுத்துள்ளதாக தகவல் வெளியாச்சு. மேலும் ராணுவ உயர் அதிகாரிகளுடன் அவர் அவசர மீட்டிங் ஒன்று நடத்தினார் அப்படின்னும் அதுக்கப்புறம் தான் இந்த தகவல் வந்து வெளியாச்சு அப்படிங்கிறதெல்லாம் நம்ம பார்த்தோம். இதை வந்து முகமது யூனிஸ் அவர்கள் வந்து முற்றிலுமாக மறுத்திருக்கிறாரு. அது மட்டும் இல்லாம தற்போது வதந்திகளின் திருவிழா நடப்பதாக அவர் வந்து சொல்லியிருக்கிறாரு.
வங்கதேசத்துல கடந்த ஆண்டு மாணவர்கள் போராட்டம் நடந்துச்சு. இது வன்முறையாச்சு. பிரதமர் பதவியை ராஜினாமா செஞ்சுட்டு ஷேக் ஹசீனா அவர்கள் நம்முடைய நாட்டில் தஞ்சமடைஞ்சாரு. இந்த இடத்துல நம்ம ஒன்று சொல்லிக்கணும், பிரதமர் ஷேக் ஹசீனா அவர்கள் வந்து இன்னும் ராஜினாமா செய்யலை அப்படின்னு நாம தான் ஏற்கனவே ஒரு வீடியோ போட்டிருந்தோம். ஆனால் தொடர்ந்து செய்திகளில் பார்த்தீங்க அப்படின்னா ராஜினாமா செஞ்சுட்டாங்க அப்படின்னு சொல்லப்படுது. ஆனால் அதிகாரப்பூர்வமாக அவர் செய்யலை அப்படிங்கிறதா நம்முடைய கருத்தாக இருக்கு. ஒரு சில வீடியோக்களில் நான் வந்து ராஜினாமா செஞ்சுட்டார் அப்படின்னு சொல்லியிருப்பேன். பல நண்பர்கள் வந்து இல்லை அவர் ராஜினாமா செய்யலை அப்படின்னு சொல்லியிருந்தீங்க. அதை நான் வரவேற்கிறேன், அதை ஏற்றுக்கிறேன் நண்பர்களே. இந்த நிலையில தான் இடைக்கால அரசுடைய தலைமை ஆலோசகராக முகமது யூனிஸ் அவர்கள் வந்து அங்கே இருக்கிறாரு. இவர் வந்து நம் நாட்டுடன் மோதலை கடைபிடிச்சிட்டு வர்றாரு. இதற்கிடையில தான் வங்கதேசத்துடைய ராணுவ தளபதி வாக்கர் உஸ் ஜமான் மற்றும் முகமது யூனிஸ் இடையே கருத்து வேறுபாடு இருக்கு. நாட்டில் வந்து சட்டம் ஒழுங்கு சரியில்லாததை காரணமாக வச்சு முகமது யூனிஸ் அரசை கவிழ்க்க ராணுவம் திட்டமிட்டுள்ளதாக தகவல்கள் வெளியானது. இது மட்டும் இல்லாம இது தொடர்பாக வங்கதேச ராணுவ தளபதி வாக்கர் உஸ் ஜமான் ராணுவ உயர் அதிகாரிகளுடன் அவசர மீட்டிங் ஒன்று நடத்தியிருக்கிறாரு. இந்த மீட்டிங் அப்படிங்கிறது முகமது யூனிஸ் தலைமையிலான இடைக்கால அரசை வீட்டுக்கு அனுப்புவதற்கான முதற்படி அப்படிங்கிற தகவலும் வெளியாச்சு. இது முகமது யூனிஸ் தரப்பை அதிர்ச்சி அடைய வச்சிருக்கு. இப்படிப்பட்ட சூழல்ல தான் முகமது யூனிஸ் அவர்கள் பதறி அடிச்சு விளக்கம் ஒன்று கொடுத்திருக்கிறாரு. இது தொடர்பாக அவர் ஒரு அறிக்கையும் வெளியிட்டிருக்கிறாரு. அதுல என்ன சொல்லியிருக்கிறார் அப்படின்னா, இடைக்கால அரசு பொறுப்பேற்றதிலிருந்தே ஊடகங்கள் மற்றும் சமூக வலைதளங்கள்ல வதந்திகளுடைய திருவிழா வந்து நடந்துட்டு வருது. நாட்டை சீர்குலைப்பதற்கான ஒன்றன் பின் ஒன்றான தவறான தகவல்கள் வந்து பரப்பப்பட்டுட்டு வருது. நாட்டை உருக்குலைக்க முயற்சிகள் மேற்கொள்ளப்பட்டுட்டு வருது. தவறான தகவல்களை பரப்பி மக்களை தவறாக வழிநடத்துவதற்கான முயற்சிகள் வந்து மேற்கொள்ளப்பட்டுட்டு வருது. குறிப்பாக அனைத்து வழிகளிலும் வதந்திகள் வந்து அப்படிங்கிறது பரப்பப்பட்டுட்டு வருது. ஒரு போட்டோவை இன்னொரு போட்டோவுடன் இணைத்து தவறான தகவல்களை வந்து பரப்புறாங்க. பிற நாட்டில் நடக்கும் சம்பவங்களை வங்கதேசத்துல நடந்ததாக சொல்லி வலைதளங்கள்ல வந்து பரப்புறாங்க அப்படின்னு அவர் சொல்லியிருக்கிறாரு. மேலும் இன்னும் தேர்தல் நெருங்க நெருங்க தவறான தகவல்களுடைய தீவிரம் வந்து அதிகரிக்கும். இதுக்கு பின்னாடி யார் இருக்கிறாங்க, ஏன் இருக்கிறாங்க அப்படிங்கிறது உங்கள் அனைவருக்கும் தெரியும். இந்த வதந்திகள் மற்றும் தவறான கோட்பாடுகள் பரவுறதுனால ஐநா சபையுடைய ஒத்துழைப்பை நாங்கள் நாடி இருக்கிறோம். இந்த விஷயத்துல ஒத்துழைப்பு தருவதாக ஐநா சபையுடைய பொதுச் செயலாளர் உறுதியளிச்சிருக்கிறார் அப்படின்னு சொல்லியிருக்கிறாரு. இதன் மூலம் வங்கதேசத்துல ஆட்சி கவிழ்ப்பு நடவடிக்கை தொடர்பான தகவல் அப்படிங்கிறது வதந்தி அப்படின்னு அவர் சொல்லியிருக்கிறாரு. நேற்றைய தினம் கூட நம்ம பார்த்தோம், வாக்கர் உஸ் ஜமான் அவர்கள் வந்து ராணுவ அதிகாரிகளுடன் அவசர மீட்டிங் ஒன்று நடத்தியிருந்தார் அப்படின்னு. இந்த மீட்டிங் அப்படிங்கிறது நேற்று வங்கதேசத்துடைய ராணுவ தலைமை அலுவலகத்தில் நடந்திருக்கு. இந்த மீட்டிங்ல ராணுவத்துடைய முக்கிய அதிகாரிகள் வந்து பங்கேற்றாங்க. குறிப்பாக அந்த நாட்டுடைய லெப்டினன்ட் ஜெனரலும் எட்டு மேஜர் ஜெனரல்கள், தனி அதிகாரம் படைத்த கமாண்டிங் ஆபீசர்கள் உள்ளிட்டோர்கள் பங்கேற்றிருக்காங்க. அப்போது மக்கள் மத்தியில இடைக்கால அரசின் மீதான நம்பிக்கை வந்து குறைஞ்சிட்டு வருது அப்படிங்கிற பத்தி பேசியிருக்காங்க. இதனால நாட்டுல வந்து நல்ல சூழலை ஏற்படுத்துவது பத்தியும் இதுக்கு ராணுவம் என்ன செய்ய வேண்டும் அப்படிங்கிறத பத்தியும் ஆலோசிக்கப்பட்டுள்ளதாக சொல்லப்படுது. இதற்கிடையில தான் நாட்டில் தற்போதைய சூழல் தொடரும் பட்சத்துல வங்கதேச மக்கள் பெரும் பாதிப்பை சந்திக்கலாம். இதனால பதற்றத்தை தணிக்க வேண்டும், இல்லை அப்படின்னா நாட்டில் விரைவில் வந்து எமர்ஜென்சி நிலையை கொண்டுட்டு வர வேண்டும், அல்லது முகமது யூனிஸுடைய ஆட்சியை கவிழ்க்க ராணுவம் சார்பில் அந்த நாட்டுடைய அதிபருக்கு அழுத்தம் கொடுக்கலாம் அப்படின்னு விவாதிக்கப்பட்டதாக தகவல் வெளியாச்சு. இப்படிப்பட்ட சூழல்ல தான் முகமது யூனிஸ் அதை வந்து முற்றிலும் வதந்தி அப்படின்னு சொல்லி மறுத்திருக்கிறாரு.
அதனால நம்ம பொறுத்திருந்து பார்ப்போம், இது வதந்தியா இல்லை உண்மையா அப்படிங்கிறதுக்கெல்லாம் அப்பாற்பட்டு முகமது யூனிஸுடைய ஆட்சி விரைவில் வந்து கவிழ்க்கப்படும். கவிழ்த்துட்டு அங்கே வந்து ராணுவம் வந்து ஆட்சியை கைப்பற்றுவாங்க அப்படின்னு பலரும் அடிச்சு சொல்றாங்க. அதனால நம்ம பொறுத்திருந்து பார்ப்போம் நண்பர்களே என்ன நடக்குது அப்படின்னு. இப்போ இதோட நம்ம இந்த வீடியோ முடித்துக் கொள்ளலாம். இதை பற்றி உங்களுடைய கருத்துக்களையும் கீழே உள்ள கமெண்ட் பாக்ஸில் சொல்லுங்க. மீண்டும் நாளை வேற ஒரு செய்திகளுடன் உங்களை சந்திக்கிறேன். நன்றி, வணக்கம்.